தொழிலில் இருந்தக்கூடிய போட்டி குறையும், பார்ட்னர்ஷிப் ஒத்து வருவார். சுயமாக கூட தொழில் தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பெற்றோர்கள் உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கடந்த காலமாக சிறு சிறு உடல் உபாதையில் அவஸ்தைப்பட்டவர்களாக ரிலீஃப் கிடைக்கக்கூடியது உங்களுக்கு உகந்தது என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம். காதலர்களுக்கு சமீப காலமாக சிறு சிறு தயக்கமும் குழப்பமும் மனநிலையில் என்னதான் விட்டு கொடுத்தாலும் அவ பிடிவாதமாக இருக்கா சார், நான் இறங்கி தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அல்லது நான் என்னதான் இறங்கி போனாலும் அவங்க வந்து எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நிலைமை மாறும். காசை சேமிப்பதற்கும் காசை சிக்கனப்படுத்துவதற்கும் நெடுநாட்களாக பிரார்த்தனைகள் எதுவும் இருந்தால் அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதும் தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் உதவும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. பிரதானமாக மாணவர்களுக்கு நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு பதிவுல ஆவணி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். இந்த ஆவணி மாத பலன்களை சொல்வதற்கு முன் 17/8/2024 ஆவணி 1 பிறக்க இருக்குது. ஆவணி அப்படிங்கிறது ஆடி முடிந்து ஆவணியில் அடி எடுத்து வைக்கக்கூடிய அப்படின்னு ஒரு வாசகம் உண்டு. அப்படின்னா என்னன்னா, ஆடி 18ஆம் பேருக்கு மேலே நம்ம எல்லா நிகழ்வும் செஞ்சாலும் ஆடி கழிந்த பிறகு ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மேம்படுத்தி மேலே போகக்கூடிய ஒரு அற்புதம். மேலேனா என்னங்கன்னா வாழ்க்கையில் உயர்வுக்கு போகக்கூடிய ஒரு தருணம். இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஆவணி மாதத்துலாம் முது முதற் கடவுள்னு சொல்லக்கூடிய யானை முகத்தான் என் அப்பன் விநாயகப் பெருமான் பிறந்த அற்புதமான மாதம். ஸோ இந்த மாதத்தில் நம்ம மொத மொத இந்த விநாயக பகவானை வணங்கி அவனுடைய அருளால் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய கடுமையான தோஷம் சாபம் எல்லாம் நிவர்த்தியாகி இந்த ஆவணி முதல் எல்லோ விதமான சிறப்பான பலனையும் நம்ம நேயர்கள் அனைவரும் பரிபூர்ணமாக அனுபவிக்கணும் அப்படின்னு உங்கள் சார்பாக அந்த ஆனைமுகனை வணங்கி, அந்த சம்பந்த விநாயகரை வணங்கி, அந்த சங்கு பிள்ளையாரை வணங்கி இந்த நிகழ்வுக்கு செல்லுவோம் வாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த சிறப்பு பதிவு ஆவணி மாத பலன்களில் ரிஷபராசி நேயர்களே, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் கிடைக்கிது சார், ஆனால் நான் முற்றிலும் ரிலீஃப் ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் கிரக மாற்றம் ஏற்படுவதுடன் ஆனைமுகன் பிறந்த இந்த ஆவணி மாதம் அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பிரதானமாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏழுமலையானையும் விநாயகர் பகவானையும் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது ஒரு இயற்கை வழி ஒரு செய்தி மட்டும் இல்லை, அதுதான் உண்மை. ஸோ அப்படிப்பட்ட இந்த விநாயகருடைய வழிபாடை இந்த மாதம் நீங்கள் கூட்டிக் கொள்வது எல்லா வகையிலும் மேலும் சிறப்பு பெறும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழிலில் இருந்தக்கூடிய போட்டி குறையும், பார்ட்னர்ஷிப் ஒத்து வருவார். சுயமாக கூட தொழில் தொடங்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். பெற்றோர்கள் உங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கடந்த காலமாக சிறு சிறு உடல் உபாதையில் அவஸ்தைப்பட்டவர்களாக ரிலீஃப் கிடைக்கக்கூடியது உங்களுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பு என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். ரிஷபராசியில் இருக்கின்ற வயதான ஆண்களுக்கு கடுமையான சொல்லுக்கு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகி மனக்குழப்பத்தில் இருந்தவங்க வெளியில் வாங்க, அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு செய்யுங்க. மனக்குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய காலகட்டம். இப்போ பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்பது போக நீங்கள் பிள்ளைகள் பேச்சை கேட்கக்கூடிய காலகட்டம். சில நேரம் நம்மளுடைய பிள்ளைய என்ன சொல்கிறாங்க நம்ம கேட்க மறந்துடுவோம். அது ஏன்னா அவங்க முன்ன நடந்துக்கிட்ட விதத்தை நம்ம நினச்சி எச்சரிக்கை பதிவு நினைப்போம். ஒரு சில நேரம் பேசி தீர்ப்பது பல வகையில் பிரச்சனையை குறைக்கும் என்பதை நீங்கள் இப்போ உணரக்கூடிய காலகட்டம். பிள்ளைகளுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள், நீங்களும் மகிழ்ச்சி இருங்கள், அவர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள், அவர்களும் வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அப்பா சமீப காலமாக உங்களுக்கு இருந்தப்பட்ட குழப்ப நிலை மாறும். கால் வலியினால் அவஸ்தைப்பட்டவங்க, உடலில் ரொம்ப என்னால் நடக்கவே முடியல சார், உடல் பருமனாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலீஃப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உற்றார் உறவினர்களை பக உடன் பிறந்தவங்கெல்லாம் உங்களை மதிக்காத ஒரு ஸ்டேஜில் இருந்து இப்போ தான் உங்களுடைய உயர்வு என்ன அப்படின்னு சிந்தித்து பார்ப்பாங்க. இருந்தாலும் எதையும் எட்டக்க வைத்துக் கொள்வது எந்த காலத்திலையும் உங்களுக்கு உகந்தது என்பதை நினைவு கூறக்கூடிய மாதம் இது. ஏன்னா உங்களை வச்சு பயன்படுத்திவிட்டு மீண்டும் தூக்கி எறியக்கூடியது உங்களுடைய உடன் பிறந்தவர்கள் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அது இன்னும் தொடர்வதால் சற்று உடன் பிறந்தவர்களை பயத்து கொள்ள வேண்டாம். ஆனால் அவர்களோட உறவாடுவது உகந்தது அல்ல என்பதை உணரக்கூடிய மாதம் இந்த மாதம். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமீப காலமாக ரொம்ப படாத பாடுபட்டுக்கிட்டு இருந்தவங்க, உடல் பருமனாக இருக்கிறவங்க, தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, இச்ச அரிப்பு சம்மந்த பிரச்சனைலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முற்றிலும் விடுபடக்கூடிய காலகட்டம். மகிழ்ச்சி இரட்டிப்பாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு புதிதாக அணிகலன்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. பிள்ளைகளுடைய விஷயத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மூத்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், படிப்பு மற்றும் வாழ்வாதாரத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்து கொண்டு இருக்கிறது. அது மூலம் இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிப்பீங்க. நெடு நாட்களாக ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில் போக முடியாமல் தவிச்சவங்களாம் இனி அடிக்கடி கணவரோட வெளியில் போகக்கூடிய அமைப்பு, கோயில்களுக்கு சுற்றுலாத்தலங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். ஸோ மகிழ்ச்சியாக இருங்க, அதே நேரத்தில் எச்சரிக்கையாக இருங்க என்பதை உணர்த்துறது ஆவணி மாதம் உங்களுக்கு. கண்மணிகளுக்கு படிப்பில் எல்லாமே சரியாக இருக்குது சார் அப்படின்னு நீங்கள் சொன்ன எனக்கு ஓகே, ஆல்வேஸ் ஓகே அப்படின்னு சொல்கிறவங்க, ஆல்வேஸ் ஓகேங்கிறத கூடுதல் சிவனம் சொல்லி தான் எப்போவுமே ஓகே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு என்பதால் படித்த படிப்பை அல்லது எழுதின ஹோம்ஒர்க்கை மீண்டும் ஒரு தடவை பரிசீலனை பண்ணுவது அல்லது 1க்கு 2 தடவை பண்ணுவதனால் நம்ம குறைந்து போவதில்லை, மாறாக உயர்வோம் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுத்தக்கூடிய காலகட்டம். மாணவர்களுக்கு நட்பு வட்டத்திலிருந்து இனிப்பான செய்தி வரும். பெரிய பெரிய திருவிழாக்களில் நீங்கள் கலந்து நீங்களும் ஒரு முக்கிய பங்காற்று உடல் சேவையும் உள்ள சேவையும் மகிழ்ச்சியும் கூட்டக்கூடிய அமைப்பு மாணவர்களுக்கு உண்டு. நட்பு முக்கியம் என்றாலும் கூட தீய வழக்கத்துக்கு துணை போகாமல் எட்டக்க நின்று உங்களுடைய தனித்துவமான தன்மையை நட்பு மூலியமாக வெளிப்படுத்துவது உகந்தது. நட்போட நட்பா நீங்கள் உங்களுடைய புது பழக்கத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு உகந்தது என்பதை உணர்த்தக்கூடிய அற்புதமான மாதம். காதலர்களுக்கு சமீப காலமாக சிறு சிறு தயக்கமும் குழப்பமும் மனநிலையில் என்னதான் விட்டு கொடுத்தாலும் அவ பிடிவாதமாக இருக்கா சார், நான் இறங்கி தான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அல்லது நான் என்னதான் இறங்கி போனாலும் அவங்க வந்து எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அந்த நிலைமை மாறும். ஒருத்தருடைய ஒருத்தர் புரிந்து கொள்வீர்கள். தங்களுக்கு இணையான இணைக்கு வேலை பளு ஜாஸ்தினால அவர் நம்மளை பாராமுகமாக இருக்கலாம், அல்லது ஆனால் அவருக்கு ஏற்படக்கூடிய இயற்கை சூழ்நிலைனால நம்மளை கண்டுக்காமல் இருக்கலாம் என்பதை நீங்கள் உணர்ந்து நீங்கள் விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு உண்டு, இடப்பெயர்ச்சி உண்டு, வருமானம் உண்டு, இரட்டிப்பு மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு பிரதானமாக ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் குருமங்கள யோகம் நடைமுறையில் இருந்தாலும் செவ்வாய் இரண்டாம் வீட்டுக்கு போவதும் ஒரு வகையில் ரிஷபத்துக்கு நன்மை தான் என்பதை நினைவில் கொண்டு உங்களுக்கு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு பதவி உயர்வு காத்து கொண்டு இருப்பதால் மேலதிகாரிகளிடம் பழகும் பொழுது பணிவாகவும் தன்மையாகவும் அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணாமல் இருப்பது நன்மை என்பதை நினைவில் கொள்ளுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ரொம்ப காலமாக வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்த நீங்கள் இப்போ வெளி உலகத்துக்கு தெரிய போகிறீங்க. அதனால் பேரும் புகழும் அடைய போகிறீங்க, மகிழ்ச்சி கூட போகுது. அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் இருந்த மந்த நிலையும் மாறப்படுது. காசை சேமிப்பதற்கும் காசை சிக்கனப்படுத்துவதற்கும் நெடுநாட்களாக பிரார்த்தனைகள் எதுவும் இருந்தால் அந்த பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதும் தொழிலுக்கும் வாழ்க்கைக்கும் உதவும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. பிரதானமாக மாணவர்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது வேகத்தை குறைத்து கொள்ளுங்க. சிறு சிராய்ப்பு காயங்கள் ஏற்படுத்தினா கூட அதை உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை. இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய ஒரு தன்மை இருப்பதால் கடிசமான செப்பல் போடுவதோ, கடினமான வண்டி வாகனங்களை ஸ்டாண்ட் எடுக்காமல் போவதோ, அல்லது சிறுசாக தான் இடிச்சிருச்சு சார் அப்படின்னு அலட்சியமாக இல்லாமல் இருந்தீங்கன்னா மாணவர்களுக்கு காலில் ஏற்படக்கூடிய சிராய்ப்பு அது இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய ஒரு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு உணர்த்துது. அதே போல் இந்த துறையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் என்ன பிரதானமான பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் மாணவர்கள் தங்களுடைய விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பதும், ஒருத்தர் காதலர்கள் தங்களை வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இருந்தாலும் இதே மாதிரி அவங்க எப்பவுமே இருக்கணும் இல்லாமல் நாமும் விட்டு கொடுத்து போவோம் என்பதை தன்மையை உணர்ந்து கொள்வதும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு அமைப்பை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். கூடுதல் சிறப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கக்கூடிய முக்கூர்ணி விநாயகரை வணங்குறது, செல்ல முடியாதவர்கள் அவருடைய படத்தை வைத்து வணங்கி கொண்டு வருவது எல்லோ வகையிலும் நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எல்லாம் மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதாவது சாண்டல் கலர். அந்த சாண்டல் கலர் இந்த மாதம் உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறமாக வரும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3, 5, 7 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணாக மாறும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய தெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் கணவனுக்கு ஆக்கமும் ஊக்கமும் ஆறுதலாகவும் இருப்பது அவருடைய ஏற்றத்தையும் உங்களுக்கு உண்டான மகிழ்ச்சியும் அவருக்கு உண்டான பொருளாதார வரவையும் கூட்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. நோய்கள் முற்றிலும் நீங்கினாலும் உடல் வருந்த உழைப்பை கூட்டுவது, வேர்வை சிந்த உங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் வைத்துக் கொள்வது, பின்வருங்காலங்களில் பழையபடி உங்களுடைய கிரக தாக்கங்கள் இல்லாமல் ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். இருக்கும் பட்சத்தில் ஒரு சில பேர்த்துக்கு ப்ரெஷர், பிபி தன்மை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிரந்தரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் மருத்துவ ஆலோசனை பெறுவது, அந்த மருத்துவ ஆலோசனை பெறுவது மட்டும் இல்லாமல் உடல் உழைப்பை கூட்டிக் கொள்வது, ஹோமா யாகா பண்ணுவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், பெரியவர்கள், மாணவர்களுக்கு இது நிச்சயம் பொருந்தும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த ஆவணி மாதம் என்பதை நினைவில் கொண்டு ரிஷபராசினியர்களே, ஆவணி மாதம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் வெற்றி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அற்புதமானம் என்பதை புரிந்து கொண்டு ஒரு சில விஷயங்களில் பிடிவாதத்தை தவிர்ப்பது நன்மை பயக்கும்.